பல பொருள் குறித்த ஒரு சொல். திங்கள் மாதம், நிலவு கிழமை. ஆறு காவிரி ஆறு போன்றவை. வழி ஓர் எண்ணின் பெயர். இசை புகழ், சம்மதித்தல், சங்கீதம். மாலை பூமாலை பொழுது. நகை புன்சிரிப்பு, அணிகலன். மதி அறிவு, நிலவு, மதித்தல். வேழம் யானை, மூங்கில் கரும்பு. பொறி உறுப்பு, இயந்திரம். மெய் உண்மை, உடம்பு, மெய்யெழுத்து. மா மாமரம், குதிரை, விலங்கு. உடுக்கை ஆடை, இசைக்கருவி. அன்னம் பறவை, உணவு. மடி இரத்தல், சோம்பல். நாண் கயிறு, வெட்கப்படுதல். மாடு செல்வம், விலங்கு. வேங்கை விலங்கு, ஒரு வகை மரம். பார் உலகம், காண். திரை அலை, திரைச்சீலை. மறை வேதம், மறைத்துவை. பிடி பெண் யானை, பிடித்துக்கொள். படி பாடம், படி படிக்கட்டு. வலி வலிமை, நோவு. சூரியன் ஞாயிறு, கதிரவன், பகலவன், பரிதி. வயல் கழனி, பழனம். நெருப்பு தீ, அனல், கனல். தவறு மாசு, குற்றம், பிழை. கிளி தந்தை, சுகம், கிள்ளை. பெண் நங்கை, வனிதை, மங்கை. சொல் பதம், மொழி, கிளவு. குழந்தை மகவு, குழவி, சேய்.